திருவண்ணாமலையில் அன்னாபிஷேகம். திருவண்ணாமலையில் ஒளிப்பிழம்பாக இருந்த அண்ணாமலையார், ஜோதி பிழம்பாக இருந்த அண்ணாமலையார் ஒளிப்பிழம்பாக இருக்கக்கூடிய இடம் வந்து வைரவன்பட்டிங்கிற ஊர். அங்கே அவர் பேர் வளர் ஒளிநாதர்னே பேர். அம்மா பேர் வடிவுடை நாயகி. இந்த ஊர் வந்து நகரத்தாருடைய 9 சிவன் கோவில்களில் ஒன்று. காரைக்குடியை சுற்றி 9 சிவன் கோவில்கள், பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட கோவில்கள், 1500 ஆண்டு பழமையான கோவில்கள். இந்த 9 சிவன் கோவில்களும் நகரத்தார் மிக அழகாக அற்புதமாக பராமரித்து வருகிறார்கள். தெப்பக்குளம்லாம் அப்படி ஒரு நீட்டாக இருக்கும். நல்ல நெடுதுயர்ந்த ராஜகோபுரம், நல்லா அழகாக பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. கோவில் ஆகம விதிப்படி பிரமாதமாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. அதில் ஒரு கோவில் தான் வைரவன்பட்டி. முக்கியமான தெய்வம் பைரவர். ஆனால் அதே மாதிரி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது பிள்ளையார்பட்டி. பிள்ளையார்பட்டியில் பிள்ளையார் தான் ஹீரோ. ஆனால் பிள்ளையார்பட்டி அடிப்படையில் ஒரு சிவத்தலம். அங்கே வந்து பிள்ளையார் வந்து மலையில் குகையில் குடஞ்சி அவரை வச்சுருப்பாங்க. 6 அடி உயரத்தில் இருப்பார். குடைவரை கோவில். இன்னொரு அதே வளாகத்துக்குள்ளேயே கற்றளின்னு சொல்லப்படுகின்ற நம்ம எல்லா கோவிலும் மாதிரி இருக்க கோவில் இருக்குது. இங்கே சாமி பேர் திருவீசர். மருத மரம் வந்து தலைமரம். அம்மா பேர் அழகான பேர் வாடாமலர் மங்கை. அது மாதிரி ரணியல்னு ஒரு ஊர். அந்த ஊரில் சிற்ப வேலைப்பாடுக்கு மிகவும் புகழ் வாய்ந்தது. அங்கே நந்தியம்பெருமான் சிம்ம பீடத்தில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த நந்தியம்பெருமானுக்கு மாப்பிள்ளை அலங்காரம் பண்ணி ஹீரோன்னு வேண்டிக்கிட்டால் கல்யாணம் நிச்சயம் நடக்குமா. அதே மாதிரி ஐநூற்றீஸ்வரர்னு ஒரு கோவில் உண்டு. அந்த கோவில் பேர் மாத்தூர். இதெல்லாம் காரைக்குடியை சுற்றி இருக்கிற கோவில். இங்கே கொங்கணச்சித்தர்னு ஒருத்தர் உண்டு. நம்ம திருப்பதி திருமலையில் அவருடைய சமாதி திருமலை கோவிலில் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இந்த கொங்கண சித்தர் ரசவாதம் தெரிந்தவர். அவர் இந்த நான் சொல்லக்கூடிய மாத்தூரில் 500 பொன் காசுகள் செய்தாராம். அதனால் அங்கே சாமிக்கு பேர் ஐநூற்றீஸ்வர். அம்மா பேர் பெரிய நாயகி. இலுப்ப மரங்கள் நிறைய இருந்ததுனால இலுப்ப குடின்னு ஊர், ஒரு ஊருக்கு பேர். சூர மரங்கள் நிறைய இருந்தனால சூரக்குடி. அதுக்கப்புறம் இது மாதிரி வேலை மரம் இருந்ததுனால வேலக்குடி. இளையாத்தாங்குடின்னு ஒரு ஊர் உண்டு. அந்த இளையாத்தாங்குடி என்னென்னா தேவர்கள் அசுரர்களுக்கு பயந்து வந்து இளைப்பாறிய இடம். அதனால் இளையாற்றாங்குடிங்கிறது இளையாத்தாங்குடின்னு சொல்லப்படுகின்றது. இப்படி எண்ணற்ற கோவில்கள் நிறைந்த 9 கோவில்கள் நகரத்தார் கோவில்கள்னு சொல்லப்படுகின்ற சிவன் கோவில்கள், தேவார பாடல் பெற்ற தலங்கள் அத்தனையும் அதை இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.